Raja.
இந்த மனுஷன் என்னதான் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல.
Wow, what a man,
பாவா
what a cringe.
மூணு எழுத்து நடிகை நாலு எழுத்து நடிகருடன் காதலா?
மாமா காப்பி.
ஆ, நேற்று நம்ம பார்த்த படத்தில் அந்த புள்ள மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சுல.
ம்
ம், இந்த மாதிரி பிள்ளைங்களாம் எங்கே இருக்கோ.
மாமா இங்க பாருங்க.
ம் ம்
ம், மாமா நல்லா இருக்கா?
என்னடி இது?
வாவ், பியூட்டி ஆட்டி எல்லாம் பார். பொங்கலதுமா மங்களகரமாக டிக்டாக் பண்ணதுங்க சாரி போட்டுன்னு. நீயும் இருக்கியே.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ம், என்னைக்கா சாரி போட்டிருக்கியா? எப்போ பாரு மாடர்ன் ட்ரெஸ்ஸு மண்ணு ட்ரெஸ்ஸுன்னு.
பொங்கல் தானே, நீயும் வேஷ்டி சட்டை போட்டிருக்கியா? இல்லை இல்லை, அப்புறம் என்ன?
சும்மா ஏதாவது சொல்லாதப்பா. வந்துட்டா. ஆட்டி கியூட்டி பியூட்டி.
ம்
ம்,
ம்
சும்மா சொல்லக்கூடாதுடி, சாரியில் மற்ற பொண்ணுங்களோட ரொம்ப அழகாக இருக்குடி.
அடி அடி. ஏய், மாமா நிற்கிறேன் கண்டுக்காமே போற.
என்ன
அதே பக்கத்து வீட்டில் இருக்கு, எதிர்த்த வீட்டில் இருக்கு, நம்ம வீட்டில் இல்லையே.
என்னது?
குழந்தை
எத்தா எங்க மாப்பிள்ள எங்க? ஓ இங்கே இருக்காரா மாப்பிள்ள?
என்னைக்கு இல்லாமல் எனக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கா. Babe,
ம்
let's make it five fiftieth.
What?
எனக்கு ஓகே.
Hey hi.
யாரு?
ஹே Mounika, எப்படி இருக்க?
Hey,
அக்கு
என்னடா நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். இப்போதான் தோணுதா உனக்கு வீட்டுக்கு வரணும்னு?
வேலையில இருந்தேன். ஹே, நீ அழகாயிட்ட பயங்கரமா, ரொம்ப cute வேற ஆயிட்ட.
சும்மா இரு. Hey hey Shah, Vicky my cousin.
ah, Hi.
ஓ ஹாய் ப்ரோ, நீ கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
இந்த வாட்டியாவது ஊருக்கு வருவீங்களா? போன பொங்கலுக்கு வந்தது.
எங்கிட்டு மச்சான் அவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு?
அதுக்கு தானே மச்சான் வண்டி வாங்கி கொடுத்துருக்கோம். ஆ
என்ன மச்சான் சொல்லி காட்டுறீங்களா?
இதை சொல்லி காட்டுறதுக்கு என்ன மச்சான் இருக்குது? செஞ்சது தானே சொல்கிறோம். எங்களுக்கும் தங்கச்சியை பார்க்க போகணுன்னு ஆசை இருக்காதா என்ன? இதில் வண்டி கேட்கும்போது மட்டும் பல்ல இழிச்சிட்டு கேட்க வேண்டியது, மற்ற நேரத்தில் நொட்டனில் சொல்ல வேண்டியது.
அண்ணா நீ கிளம்பு.
ஏமா?
கிளம்பு.
ம்.